நம்முடைய மேதாவி சேனலை பார்த்து கொண்டு வரக்கூடிய பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் போட்டித் தேர்வில் முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடிய ஐம்பெருங்காப்பியம், அந்த பகுதியில் சிலப்பதிகாரம், மணிமேகலை, அடுத்தபடியாக சீவக சிந்தாமணி. அந்த சீவக சிந்தாமணியை இயற்றிய திருத்தக்க தேவர் மற்றும் அவருடைய அந்த படைப்பை பற்றி இந்த காணொளியில் கொஞ்சம் விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த பகுதி போட்டித் தேர்வுக்கு ஆயத்தப்படக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பகுதி. பொதுவாக Ug TRB, Pg TRB, இன்னும் College TRB, அதே போல் TNPSC தேர்வுகள், இது எல்லா தேர்வுகளுக்குமே இந்த பகுதி ஒரு அடிப்படை முக்கியமான பகுதி. அதனால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் முதன் முதலாக நம்முடைய மேதாவி சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்முடைய காணொளிக்குள்ளே போகலாம். ஒப்பற்ற காவிய தலைவனாக விளங்கக்கூடிய அந்த சீவகனுடைய அந்த வரலாற்றை சொல்லும் விதமாக படைக்கப்பட்ட ஒரு நூல்தான் சீவக சிந்தாமணி. அதனுடைய ஆசிரியர் திருத்தக்க தேவர். உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு காப்பியத்தை எழுதியிருப்பார். அதிலும் அந்த காப்பியத்திற்குரிய இலக்கணம் முழுமை பெற்ற ஒரு நூல் சீவக சிந்தாமணி. இந்த திருத்தக்க தேவர் சோழர் குடியில் ஒன்பதாம் நூற்றாண்டில் பிறந்த ஒரு நபர். இந்த இவர் படைத்த இந்த சீவக சிந்தாமணி நம்முடைய தமிழ்நாட்டை களமாக கொண்ட நூல் அல்ல. வடமொழி மற்றும் அந்த வடநாட்டினுடைய அந்த களத்தை களமாக கொண்ட ஒரு நூல் தான் இந்த சீவக சிந்தாமணி. இப்போ குறிப்பாக நம்முடைய சிலப்பதிகாரமாக இருக்கலாம் அல்லது மணிமேகலையாக இருக்கலாம், இந்த நூல்கள் முழுவதுமே நம்முடைய தமிழ்நாட்டை மையப்படுத்தி வந்த கதைக்களம். ஆனால் இந்த நூல் முழுவதுமே அந்த வடநாட்டு களத்தை மையமாக கொண்ட ஒரு நூல் இந்த சீவக சிந்தாமணி. இந்த நூல் ஒரு தழுவல் நூலுன்னே சொல்லலாம். ஏன்னா சத்திர சூடாமணி, கத்திய சிந்தாமணி, ஸ்ரீபுராணம் இந்த வடமொழி நூல்களை தழுவி அந்த நூலில் காணப்பட்ட அந்த சீவகனுடைய அந்த வரலாற்றை சொல்லும் விதமாகத்தான் இந்த திருத்தக்க தேவருடைய இந்த சீவக சிந்தாமணி அமையுது. இந்த சீவக சிந்தாமணி உண்மையிலேயே விருத்தப்பாவில் ஒரு சிறப்பு கண்ட ஒரு நூல். விருத்தப்பாவில் காப்பியம் இயற்றியதில் வெற்றி கண்டவர் திருத்தக்க தேவர் அப்படின்னு சொல்லலாம்.
இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த சீவக சிந்தாமணிக்கு ஒரு பழமையான உரை கிடைத்திருக்குன்னு சொன்னாலும் அதுவும் ஒரு சிறப்பு தான். அதுலேயும் நம்முடைய நச்சினார்க்கினியர் அவர் எழுதின உரை இந்த நூலுக்கு கிடைக்கக்கூடியது. இந்த நச்சினார்க்கினியரை உச்சிமேல் புலவர்க்குள் நச்சினார்க்கினியர்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்தவர் தான் நச்சினார்க்கினியர். இவர் இன்னும் வேறு நூல்களுக்கும் உரை எழுதியிருக்காரு. அந்த வரிசையில் சீவக சிந்தாமணிக்கும் உரை எழுதியிருக்காரு. அது நமக்கு கிடச்சிருக்கு. இந்த நூல் எழுந்த வரலாறை பார்த்தோம்னா, இந்த திருத்தக்க தேவர் ஒரு சமண துறவி. இவர் மதுரையில் இருந்த அந்த தமிழ் சங்கத்திற்கு போகிறாரு. போகிற நேரத்தில் சமண துறவிகளால் இன்ப சுவை மிக்க நூலை இயற்ற முடியாது என்று சிலர் என்ன பண்ணுறாங்க, கூறுறாங்க. இந்த கூற்றை மறுப்பதற்காகவே தான் இந்த சீவக சிந்தாமணி நூலை இயற்றாரு நம்முடைய திருக்கதே திருத்தக்க தேவர். இந்த திருத்தக்க தேவர் தன்னுடைய இந்த சீவக சிந்தாமணி நூலை இயற்றுவதற்கு முன்பாக தன்னுடைய ஆசிரியரிடம் அனுமதி கேட்கிறார். உடனே ஆசிரியர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பக்கமாக ஒரு நரி போகுது. அந்த நரியை பார்த்து இந்த நரியை குறித்து ஒரு நூல் எழுதுங்க அப்படின்னு இந்த திருத்தக்க தேவரை பார்த்து அவருடைய ஆசிரியர் சொல்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, சிறப்பாக அந்த நரியை பார்த்து நரி விருத்தம் என்கின்ற ஒரு நூலை எழுதுகிறாரு இந்த திருத்தக்க தேவர். அதன் பிறகு தான் இந்த காமசுவை நிறைந்த இந்த சீவக சிந்தாமணி நூலை எட்டு நாட்களில் பாடி முடிக்கிறார். உண்மையிலே இது ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். பதிமூன்று இலம்பகம் மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து பாடல் இந்த சீவக சிந்தாமணி கொண்டது. அதை எட்டு நாட்கள்லே பாடி முடிச்சிருக்காரு. இது ஒரு சிறப்பிற்குரிய. இதே போல தான் கம்பராமாயணத்தை கம்பர் பதினைந்து நாளில் பாடி முடிச்சிருப்பார். அதுவும் ஒரு சிறப்பு. இவர் எட்டு நாளில், கம்பர் பதினைந்து நாளில் கம்பராமாயணத்தை பாடி முடிச்சிருப்பார். சரி, அப்புறம் இந்த காமசுவை நுழைந்த இந்த நூலை இவர் சிறப்பாக எழுதி முடிச்சிட்டாரு. அதை படித்த சில புலவர்கள் இந்த நூல் மிகவும் காமசுவை நிறைந்ததாக இருக்குது, அப்படின்னா இந்த நூலை எழுதியவரும் காமசுவையை அனுபவித்தராகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே திருத்தக்க தேவர் ஒரு இரும்பை பழுக்க சூடாக்கி, நான் துற ஒழுக்கத்தில் தவறி இருப்பேனாயின் இந்த பழுத்த இரும்பு என்னுடைய கையை சுடட்டும் என்று சொல்லி அந்த பழுத்த கம்பியை, அந்த இரும்பு கம்பியை கையால் பிடிச்சிருவார். அவருக்கு எதுவுமே ஆகாது. அப்படி தன்னுடைய துறவின் மேன்மையையும் அந்த இடத்துல நிறுவுவார் நம்முடைய திருத்தக்க தேவர். இதுதான் சீவக சிந்தாமணி நூல் எழுதுவதற்கு காரணமாக அமைந்த ஒரு வரலாறு. அப்புறம் இந்த நூலுடைய தொடக்கத்தில் ஒரு கடவுள் வாழ்த்து, மூவா முதலா உலகம் என்று தான் என்ன பண்ணியிருப்பார், தொடங்கியிருப்பார். அப்புறம் இந்த நூல் எல்லாருக்குமே தெரியும், பதிமூன்று இலம்பகம். அதிலும் அந்த பதிமூன்று இலம்பகத்தில் எட்டு பெண்களை சீவகன் மணப்பதாக சொல்லியிருப்பார். அதனால தான் இதனை மணநூல் என்றும் சொல்லுவாங்க. உண்மையிலே அந்த காப்பியத்தை நம்ம முழுமையாக படித்தா அந்த எட்டு பெண்களையும் மணப்பதற்காக அந்த காப்பியம் படைக்கப்படவில்லை. அவனிடம் இருக்கக்கூடிய கலைகளை அந்த இடத்துல காட்டணும். கலைகளில் சிறந்தவன் தான் சீவகன். அப்போ ஒவ்வொரு பெண்ணையும் திருமணம் செய்கின்ற நேரத்தில் அந்த கலைகள் வெளிப்படும் விதமாக அந்த இலம்பகங்கள் அமையும். கடைசியில் முத்தி அடைவதாக அந்த நூல் முடியும். இந்த நூல் முழுவதுமே சிறப்பாகத்தான் இருக்கும். அதிலும் சில பகுதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகளாக இந்த காணொலியில் சொல்கிறேன். அதாவது டிஆர்பி தேர்வுகளில் முக்கியமாக கேட்கப்படக்கூடியதாக சில பாடல் வரிகள் அந்த மாதிரி இருக்கும். அதில் முக்கியமான பகுதியை அந்த பாடல்களை இதில் நான் சில சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த விசையினுடைய புலம்பல். சீவக சிந்தாமணி அந்த கதை தெரிந்தவங்களுக்கு தெரியும். விசையை யாருன்னு பார்த்தாச்சுன்னா அவங்க தான் சீவகனுடைய அம்மா, அவனை பெற்ற தாய். அவனுடைய தகப்பனாருடைய பெயர் சச்சந்தன். அவர் ஏமங்கத நாட்டை ஆட்சி பண்ணிகிட்ருப்பார். அந்த கட்டியங்காரனுடைய சூழ்ச்சியினால் அந்த விசையை ஒரு மயில் பொறியில் ஏற்றி விடுவார். அந்த மயில் பொறி ஒரு சுடுகாட்டில் வந்து இறங்கும். அந்த நேரத்தில் வரக்கூடிய ஒரு பாடல் தான் ஒரு இம்பார்ட்டன்ட் முக்கியமான ஒரு பாடல். பாருங்க. வெவ்வாய் ஓரி முழவாக விழிந்தார் ஈமம் விளக்காக ஒவ்வா சுடுகாட்டு உயர் அரங்கின் நிழல் போல் நுடங்கி பேயாட எவ்வாய் மருங்கும் இருந்திறங்கி கூகை குளறி பாராட்ட இவ்வாறாகி பிறப்பதோ இதுவோ மன்னர்க்கு இயல்வேந்தே. அந்த விசையை சீவனுடைய தாய் அந்த மயில் பொறியில் சுடுகாட்டில் வந்து இறங்குவாங்க. அங்கே தான் சீவகன் பிறப்பான். உண்மையிலேயே அரசகுமாரன் பிறக்க வேண்டிய இடம் அரண்மனை. அரண்மனையில் பிறந்தால் அவனுக்கு அங்கே நடக்கக்கூடிய சிறப்புகள் வேற. ஆனால் அந்த அரசகுமாரன் பிறக்கிறான் எங்கே? சுடுகாட்டில். அப்போ அந்த நிலையை தான், அந்த இழிவான அந்த அந்த சுடுகாட்டில் பிறக்கக்கூடிய அந்த நிலையை தான் அந்த விசையை புலம்புற மாதிரி அந்த பாடல் வரும். இது ஒரு சிறப்பான ஒரு பகுதி. அதே போல் அந்த சீவக சிந்தாமணியில் இயற்கை அழகை சொல்லும் விதமாகவும் ஒரு பாடல் வரும். இதுவும் TRB தேர்வுகளில் கேட்கப்படக்கூடியது. அந்த பாடலை பாருங்கள். சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம்போல் மெல்லவே கருவிருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல்தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே. இந்த பாடலும் ஒரு முக்கியமான ஒரு பாடல். அதே போல் இந்த நூல் நிலையாமையை சொல்லக்கூடிய நூல். சீவக சிந்தாமணி நிலையாமையை சொல்லக்கூடிய நூல். அதனால தான் கடைசியில் சீவகன் துறவு போகிற மாதிரி அந்த பகுதி வரும். அந்த நிலையாமையை சொல்லும் விதமாக ஒரு பாடல் நமக்கு தந்திருக்காங்க. அதுவும் ஒரு முக்கியமான பகுதி. மண்ணும் நீர்மொக்குள் ஓக்கும் மானுடர் இளமை இன்பம் மின்னின் ஒத்து இறக்கும் செல்வம் வெயில் ஒரு பனியின் நீங்கும். இது நிலையாமையை சொல்லக்கூடிய ஒரு பாடல். அதே போல் இந்த சீவக சிந்தாமணியில் மது அருந்தக்கூடியதுக்கு எதிர்ப்பான ஒரு கருத்து பதிவிடப்பட்டிருக்கு. குறிப்பாக மணிமேகலை நூலில் சாதுவன் என்கின்ற ஒரு கதாபாத்திரம் மூலமாக மது எதிர்ப்பை சொல்லியிருப்பாங்க மணிமேகலையில். இங்கே ஒரு பாடலை பாருங்கள். வளைக்கையால் கடைசியர் மட்டு வாக்களின் திளைத்தவர் பருகிய தேறல் தேங்குழி கழிப்ப உண்டு இள அனம் கன்னி நாரையை திளைத்தலிற் பெடைமயில் தெருட்டும் செம்மற்றே. இந்த பாடல் மது அருந்துவதை எதிர்க்கக்கூடியதாக காணப்படுது. அதாவது இந்த பாடலுடைய பொருள், உளத்தியர்கள் மது அருந்துறாங்க. அந்த மது கொஞ்சம் என்ன ஆகுது, கீழே சிந்துது. அந்த மது தேங்கி நிற்குதான். அந்த கீழே சிந்தின அந்த மது தேங்கி நிற்குதான். அந்த தேங்கி நின்ற அந்த மதுவை ஒரு ஆண் அன்னம் குடிக்குது. அந்த தேங்கி நின்ற அந்த மதுவை ஒரு ஆண் அன்னப்பறவை குடிக்குது. அது அந்த மதுவை குடித்ததுனால, அந்த பறவை அன்னப்பறவை அந்த மதுவை குடித்ததுனால தன்னுடைய இனம் அறியாமல் ஒரு கன்னி நாரையை நாடுகிறதாம். அன்னப்பறவை சொல்லக்கூடியது ஒரு பறவை இனம். அந்த பறவை இனம் தன் இனத்தை சாராமல் இன்னொரு இனமான நாரை, நாரையும் இன்னொரு பறவை இனம், அந்த நாரையை இந்த அன்னப்பறவை என்ன ஆகுதான், அந்த மதி மயங்கி நாடுதான். அப்போ இதை பார்க்கக்கூடியது ஒரு மயில்.
ஒரு பெண் மயில் பார்க்கின்றது. அந்த பெண் மயில் அதனுடைய ஆண் மயிலுக்கு எச்சரிக்கை செய்யும் விதமாக, இப்படி மது அருந்தினால் இப்படிப்பட்ட பிழைகள் நடக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் மயில் ஆண் மயிலுக்கு சொல்லும் விதமாக இந்த பாடல் அமையுது. இப்படி சிறப்பான நல்ல கருத்துக்கள் இந்த நூலில் இருக்குது. இது டிஆர்பி தேர்வுகளில் கேட்கப்படலாம் இந்த பாடல் வரிகள். இந்த சீவக சிந்தாமணியை திருத்தக்க தேவர் இயற்றி தமிழுக்கு ஒரு பெரும் புகழை சேர்த்திருக்காரு. இன்னும் ஒரு கருத்து கூட, அதாவது இந்த கம்பர் தம்முடைய ராமாயணத்தை அரங்கேற்ற நேரத்தில் அவர் சொல்லியிருப்பார், நான் கொஞ்சம் சிந்தாமணி கருத்துக்களும் எடுத்துக்கிறேன் அந்த மாதிரி சொல்லியிருப்பார். அதாவது அதை எப்படி சொல்லியிருப்பாருன்னா, சிந்தாமணியுளும் ஓர் அகப்பை முகந்து கொண்டோம் என்று பெருமையாக சொல்லியிருப்பார். அப்போ அடுத்த சிறப்பு வாய்ந்த புலவர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மாதிரியாக பின்பற்றக்கூடிய ஒரு நூலாக இந்த சீவக சிந்தாமணி இருக்குது. அதிலும் விருத்தப்பாவில் சீவக சிந்தாமணியை இயற்றி திருத்தக்க தேவர் புகழ் கண்டிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நூலை பற்றி இந்த காணொலியில் பார்த்துருப்போம். உண்மையிலே இந்த காணொளி பார்த்த அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த பகுதியிலிருந்து கண்டிப்பாக P G T R B, U G T R B, college T R B இன்னும் T N P S C தேர்வுகளில் கேட்கப்படலாம். பார்த்த அனைவருக்கும் நன்றி. புதிதாக யாராவது பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.